அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களும் ரேஷன் கடையில் சரக்கு வாங்குவோம். அந்த சரக்கு வந்து எவ்வளோ இருப்பு இருக்குது, உங்களுக்கு சரக்கு இல்லை அப்படின்னு சொன்னாலோ அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி நம்ம வந்து அவங்கள்ட்ட திரும்ப கேட்குறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த ஆப் ஓப்பன் பண்ணோடனையும் குடும்பத் தலைவரோ தலைவியோட தொலைபேசி என்ன கேட்கும், அதை பதிவு பண்ணிக்கோங்க. கேப்சா வரும், ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோடனே இந்த மாதிரி வரும். இதில் ஸ்மார்ட் அட்டை பயன்படுத்துறது, அப்புறம் நீங்கள் என்னென்ன சரக்கு வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ எவ்வளோ சரக்கு எப்போ வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ அமௌண்ட்டு வாங்கியிருக்கீங்க, அதுக்கப்புறம் இது புகார் அனுப்பணுன்னா இதில் புகார் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உரிமம் உங்களுக்கு எவ்வளோ ரெக்வயர்டு அதை காட்டும். அதுக்கப்புறம் உங்களோட விவரம் எல்லாமே இதில் பிரிண்ட் ஆகிருக்கும், அதையும் பார்த்துக்கிடலாம். அப்புறம் வந்து கடையில் இருக்கிற சரக்கு மொத்தம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கிடலாம். இதில் இருந்தாலே உங்களுக்கு எதுவும் சரக்கு கொடுக்கலைன்னா நம்ம திரும்பி கேட்டுக்கிடலாம். அப்புறம் இந்த கடையை பற்றி கருத்து எதுவும் தெரிவிக்கணும்னா தெரிவிச்சுக்கிடலாம். இன்னொன்று என்னென்னா, இந்த கடை வேலை நேரங்கள் என்னென்ன அன்றைக்கி இயங்கும், எப்பப்பெல்லாம் பொது விடுமுறை எல்லாமே இதை பார்த்துக்கலாம். மேப் இருக்கும், இந்த கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குது அதையும் பார்த்துக்கலாம். எல்லாமே A to Z இதில் இருக்கும். இது போல் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களும் தெரிஞ்சுக்கிற பண்ணுங்க.